ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய குருதத் ஜெய குரு பரசுராம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ராகு கேது பயிற்சியோடைய பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ராகு கேது எப்போ பயிற்சி ஆகுது அப்படின்னா வாக்கியப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாவது அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் திருக்கணிதப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியும் ஆகுது திருக்கணிதப்படியும் வாக்கியப்படியும் கொஞ்ச கொஞ்சம் நாட்கள் தான் வித்தியாசம் இருக்கு அதனால பெரிய மாற்றங்கள் இல்லை சனி பயிற்சி மாதிரி பெரிய ரொம்ப லாங் கேப் கிடையாது பொதுவாகவே உங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்தே நல்ல ரிசல்ட் தெரியும் இந்த துலா ராசி அதாவது ராகு வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில இருந்து கும்பராசிக்கும் கேது வந்து கன்னி இருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறாரு பொதுவாகவே ராகு கேது வக்ர கிரகங்களா இருக்கு ஸோ அதனால அந்த ராகு கேது உடைய நகர்வு வந்து பின்னோக்கி தான் இருக்கும் இதே குரு சனியெல்லாம் எடுத்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு மாத காலம் வந்து வக்ரமாக இருப்பாங்க அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாங்க அதுக்கப்புறம் முன்னோக்கி தான் நகர்வாங்க ஒன்றாம் இடத்துல இருந்தால் ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி போவாங்க சுக்கரன் புதன் இதெல்லாம் குறிப்பிட்ட நாட்கணக்கில் வந்து வக்ரமாக இருக்கும் அதுக்கப்புறம் அந்த வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் முன்னோக்கி தான் நகரும் ஆனால் இந்த ராகு கேது வந்து எனி டைம் வக்ரம் எப்போவுமே ஆல்வேஸ் வக்ர கிரகங்களாக இருக்கனால அதோடைய நகரும் வந்து பின்னோக்கி தான் இருக்கும் இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு ராகு வந்து ஆறாம் இடத்துல இருந்துச்சு இப்போ கும்ப ராசிக்கு வர அந்த இடம் வந்து ஐந்தாம் இடமா இருக்குது அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு வந்து கேது வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து இப்ப பதினொன்னாம் இடத்துக்கு போறாரு இது பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது நல்ல லாபஸ்தானம் ஐந்தாம் இடம்ங்கிறது நல்ல அதிர்ஷ்டம் தான் இப்போ ராகு பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல ப்ளேஸில் இருக்குது ராகு கேதுக்கள் வந்து ஓரளவு உங்களுக்கு நல்ல ப்ளேஸில் தான் இருக்கார் இவ்வளோ நாளாக அஷ்டமத்து குரு இருந்துச்சு அதனால பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து இன்கம் சோர்ஸ் இந்த மாதிரி பெருசாக உங்களுக்கு வந்து எந்த பலனும் நல்ல பலன்கள் தெரிஞ்சிருக்காது ஆனால் அந்த ராகு கேது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்க போது என்னென்னா ஐந்தாம் இடத்துக்கு ராகு வந்திருக்கு அதாவது அஷ்ட ஐஸ்வர்யம் அப்படிங்கக்கூடிய ஸ்தானமே வந்து வந்து ஐந்தாம் இடம் தான் லக்ஷ்மி பூரணமான லக்ஷ்மி கடாக்சம் உள்ள ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஐந்தாம் இடம் தான் அதே மாதிரி பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து நல்ல வருமானம் நிரந்தர வருமானம் அதே மாதிரி லாப ஸ்தானம் அப்படிங்கிறதும் வந்து கே பதினொன்றாம் இடம் தான் அந்த இடத்துல வந்து கேது வந்திருக்கு அப்போ வந்து பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி அடையும் பொருளாதார ரீதியா நிறைய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம் அதே மாதிரி உங்களுக்கு உயர்வு அப்படிங்கிறது வந்து அதாவது இவ்வளோ நாளாக வந்து நிறைய முயற்சிகள் போட்டுட்டே இருந்திருப்பீங்க அந்த முயற்சிகள் எல்லாமே பலன் அளிக்காமல் இருந்திருக்கும் ஆனால் இந்த டைமில் வந்து அதை நீங்கள் எப்போவோ போட்ட ஒரு விஷயத்துக்கு இப்போ பலன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான் கை கூடுது பத்தாவதுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறத குரு வேற உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் குரு வந்து ஐந்தாம் வீட்டை உங்களுக்கு பார்க்குறாரு அதுவே ஒரு நல்ல அமைப்பு தான் அப்போ வந்து ராகு கொடுக்கக்கூடியதை வந்து பல மடங்கு பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பும் குருவுக்கு இருக்கனால இந்த ராகுக்கு இது பெருச்சு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை தான் நீங்கள் தேடி வருது அதே மாதிரி நிறைய ஜாப்க்கு நீங்கள் ட்ரை இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணலாம் மிகப்பெரிய லெவலில் அது ஒரு யோகம் முக்கியமாக வந்து கவர்மெண்ட் சைடில் ட்ரை பண்ணுறவங்க அவங்கள்லாம் வந்து ஒரு அரசாங்க பதவி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு நீங்கள் தாராளமாக பண்ணலாம் இது எக்ஸாம்ஸ் ஏதாவது வச்சுருந்து ஒரு அரியர் இருக்குது இல்லை நீட் எக்ஸாம்ஸு இல்லை யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸு இந்த மாதிரி எக்ஸாம்ஸை வந்து க்ளியர் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு வரப்பிரசாதம் இந்த ராகு கேது பயிற்சியில் அது நல்லா ஃபுல் சப்போர்ட் பண்ணுது ஏன்னா ஐந்தாம் இடம்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஆக்கப்பூர்வமான ஸ்தானம் ஸோ நீங்கள் என்ன ஒரு விஷயத்தை ரொம்ப திறன் உங்களுடைய திறமைகளெல்லாம் போட்டு நிறைய முயற்சிகள்லாம் போட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அதை எல்லாத்தையுமே சக்ஸஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது இந்த ராகுவோடைய வேலையாக தான் இருக்கும் இந்த டைமில் உறுதியாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல போஸ்டிங் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த நினச்ச விஷயம் உங்களுக்கு நடக்கும் அதாவது ஆசை அபிலாசைகள் அப்படின்னு குறிக்கக்கூடிய இடமே பதினொன்றாம் இடம் தான் அந்த இடத்துக்கு கேது வந்திருக்கனால நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் வந்து உங்களுக்கு நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல காரிய சித்தி வேணும் அப்படின்னா நீங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள் அது ஏன்னா பதினொன்றாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து சிறு சிறு தடைகளுக்கு அப்புறம் ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து வெற்றி பண்ணி கொடுக்கும் அந்த தடைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து காரிய சித்தி விநாயகரை வந்து வழிபாடு பண்ணுங்கள் விக்னங்களுக்கெல்லாம் அதிபதி விக்னேஸ்வரர் அதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன விஷயம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன அப்படின்னா விநாயகரை வந்து வழிபாடு பண்ணுங்க ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் அந்த டைம்ல வந்து ரெண்டு தீபம் வந்து விநாயகருக்கு போட்டு நீங்கள் எடுத்த காரியங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு விநாயகரை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு ரெண்டு தீபம் போட்டு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க எந்த காரியங்கள் எடுத்தாலுமே சக்சஸ் ஆகும் எந்த தடையுமே இருக்காது தடை வந்தா இந்த பரிகாரம் தடை இல்லைன்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம் சப்போஸ் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களை தடைகள் இருந்தால் மட்டும் இந்த பரிகாரங்களை செஞ்சு ங்க அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நாள் க குழந்த இல்லாமல் இல்லையா அவங்கெல்லாம் இந்த டைம் வந்து ட்ரை பண்ணலாம் ராகு வந்து எப்பவுமே செயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கொடுத்துரும் ஆர்டிஃபிஷியலாக செய்யக்கூடிய விஷயங்கள் அதே மாதிரி வந்து நவீன முறையில் இருக்கக்கூடிய மருத்துவங்கள் அந்த மாதிரி அப்போது செயற்கை முறை கருத்தரிப்புக்கு வந்து ஐந்தாம் இடத்துல புத்திரஸ்தானத்தில் ராகு வர்றதுனால ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம் இந்த ராகு கேது வந்து நீங்கள் வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய லெவலில் ஒரு நல்ல யோகத்தை எல்லாத்தையும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை சக்ஸஸையும் கொடுக்கும்னு சொல்லிட்டேன் ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஐவிஎஃப்ஓ அல்லது வந்து வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்து ஃபெயிலியர் ஆயிருந்தால் கூட இந்த டைம் போய் எடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அதாவது இந்த ஐவிஎஃப் இந்த மாதிரி அதாவது டெஸ்டிவ் பேபிக்கு இதெல்லாம் போகிறாங்க செயற்கை முறை கரித்தரிப்புக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னாலே குழந்தை வந்து நார்மலாக வராது அப்படின்னு டாக்டர் உங்களுக்கு சொல்லிட்டா நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகும்போது ஒரு டைம் இந்த ராகு கேதுவோடைய பொசிஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு போனீங்க உங்களுக்கு சக்ஸஸ் இன்னும் ஒரு வருஷம் இருக்கா இல்லை ரெண்டு வருஷம் இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க அது போய் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணி எந்த டைம்ல செஞ்சா நமக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு யோசிச்சு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக காரியங்கள் கூடும் நல்லபடியாக உங்களுக்கு சந்தான பிராப்தமும் கிடைச்சிரும் நீங்கள் குலதெய்வ வழிபாடை மட்டும் ஒரு தடவை பண்ணிக்கோங்க அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் பூர்வீக சொத்துக்களில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனையுமே சால்வ் ஆகி உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களை தானாக தேடி வரும் அதாவது தாய்வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி பூர்வீக சம்பந்தப்பட்டதும் சரிங்க எல்லாமே வந்து இவ்வளோ நாளாக பெண்டிங் இருந்தது எல்லாமே தானாகவே தேடி வரும் ஐந்தாம் பாவம்ங்கிறது தேடி வரக்கூடிய பாவமாக இருக்குது அதனால் நீங்கள் என்னென்னலாம் விஷயங்கள்லாம் இவ்வளோ இதுவரைக்கும் உங்களுக்கு தட்டி போய்ட்டே இருந்துச்சோ அத்தனை விஷயம் தானாக தேடி வரும் எடுத்த காரியங்கள் ராசிக்கு காரியலுமே கைகூடும் பொதுவாக செவ்வாய் அவர் வந்து இடத்துல நீச்சம் ஆகிறாரு செவ்வாய் வந்து ராகுவோட வந்து கனெக்ட் ஆகும் போது மட்டும் நீங்க இந்த ஒன்றரை வருஷத்தில் செவ்வாயும் ராகும் கோச்சார ரீதியாக சேரும் போது கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கும் மனக்கசப்புகள் ஏற்படும் பொருளாதார ரீதியாக உயர்வை கொடுத்து சில சமயங்களில் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அதிகமாக ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க அதே மாதிரி சில பேருக்கு காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இந்த ராகு கேது ரெண்டு விஷயமே செய்யும் அதாவது நல்லா இருந்தாங்கன்னா பிரிச்சுட்டுரும் பிரிஞ்சிருந்தாங்கன்னா சேர்த்துட்டுரும் அந்த மாதிரி காதலே உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து காதலை ஏற்படுத்தி கொடுப்பாரு ஆல்ரெடி நீங்கள் லவ் இருக்கீங்க அப்படின்னா அந்த உறவுகளில் வந்து ரொம்ப பிரச்சனைகளோ அல்லது பிரிவையோ சந்திக்கிற மாதிரி வரும் ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுடைய மனதுக்கு பிடித்த நபர்களிடையே சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துறது அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறாங்களே அவங்க மனசை உடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்கிறது அல்லது வந்து துரோகம் பண்ணுறது ஏன்னா ராகு வந்து நேர்மையற்ற கிரகமாக இருக்கனால அவங்கக்கிட்டே இருந்து நீங்கள் நேர்மையை எதிர்பார்க்க முடியாது உங்களுடைய காதலனோ காதலனோ அல்லது காதலியோ இருந்து இந்த காலகட்டங்களில் ஒரு ட்ரஸ்ட்டு வராது அவங்க ஏதாவது ஒரு தப்பு செய்கிறது மறைச்சி வச்சுருக்கிறது இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் தெரிகிற மாதிரி வந்துடும் ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க எந்த எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க ரிலேஷன்ஷிப் அப்படி அதை பொறுத்த வரைக்கும் ராகு கேது வந்து பெருசாக நன்மைகளை செய்யாது ஸோ அதனால் மனம் உடைந்து போகாமல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்கள் அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து நல்ல உபாசனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும் சொசைட்டியில் வந்து ஒரு நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னாலே இங்கே கேது பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்குது ஸோ அதெல்லாம் உங்களுக்கு கிடச்சிரும் நீங்கள் யார் உங்களோட திறமைகள் என்ன அப்படிங்கிறது வந்து வெளியில் தெரியக்கூடிய காலகட்டம் இருக்கனால அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க மிகப்பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இருக்கு மூத்த சகோதரன் வழி ஆதரவை தேடிக்கங்க அவங்க கிட்ட வந்து உங்களுடைய மூத்த சகோதரனோ அல்லது சகோதரியோ அவங்களுடைய உடல்நிலையும் பாதிப்புகள் ஏற்படுது அதே மாதிரி அவங்க கூட சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது மனக்கசப்பு ஏற்படுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ஸோ அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அவங்களுக்கு ஏதாவது உடல் கோளாறுகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை பார்க்குறது நல்லது அதே மாதிரி நல்ல தொழில் மூலியமாக நல்ல லாபம் உத்தியோகத்தில் திடீர்னு ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடைக்கும் வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு உண்டான விஷயங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது அதே மாதிரி ஐடி ஃபீல்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் நல்ல டெவலப்மெண்ட்டு முக்கியமாக வந்து இந்த ராகு கேது என்ன பண்ணும் அப்படின்னா செயற்கை முறையில் யார் யாரெல்லாம் அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்டுன்னா இப்போ ஒரு செயற்கையான உரம் இருக்கு இல்லையா ஆர்கானிக்கை விட்டுருங்க செயற்கையான இதில் கெமிக்கல் சம்மந்தப்பட்டது அது மாதிரி இருக்கக்கூடிய ஃபீல்டு எல்லாத்தையுமே டெவலப் பண்ணி விட்ருவோம் இந்த ராகு கேது வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியும் அது தான் அதனால் வந்து மிகப்பெரிய லெவலில் இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க ரசாயனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல டெவலப்மெண்ட்டு துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சி இருக்கு அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும் முக்கியமாக வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு ஏன்னா ராகு வந்து வரது வந்து கும்பராசி அப்படிங்கிறதுனால இன்ஃபெக்ஷன் ஆகிறது உங்களுக்கே வந்து ஃபுட் அலர்ஜி ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும் அதனால இதுல இருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு பரிச்சயம் இல்லாத உணவுகளை அவாய்ட் பண்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைன்னா வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு அதே மாதிரி செரிமானம் ஆகாதது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அதுக்காக நீங்க செலவு பண்ற மாதிரி மாதிரிலாம் வந்துடும் அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் உங்களோட ஹெல்த்தில் ஜாக்கிரதையாக இருங்க ராகு கேது எப்போவுமே வந்து பொருளாதார ரீதியாக நல்லா வளர்த்து விட்ருவோம் அதே நேரத்தில் ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணியும் அதே மாதிரி ஹெல்த்லேயும் கை வைக்கும் அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி ரொம்ப நாளாக நீண்ட நாளாக வந்து தீராத வியாதிகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த வியாதிகளுக்கு இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா ஏன்னா ராகு வந்திருக்கிறது ஐந்தாம் இடத்துக்கு அப்போ உங்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும் நல்ல டாக்டர்ஸ் கிடைப்பாங்க ஐந்தாம் இடத்துக்கு வந்திருக்கனால இந்த டைம் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா உங்கள் உடம்புல நீண்ட நாளாக தீராத ஏதாவது ஒரு வியாதிகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து இப்போ ஒரு முடிவு கிடச்சிரும் நல்லபடியாக அதாவது குணமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பரிபூரணமாக இருக்குதுங்க ஐந்தாம் இடத்துக்கு வந்தனால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஒரு நல்ல உபாசனை பண்ணுங்க நீங்கள் இந்த இந்த டைமில் பண்ணக்கூடிய உபாசனை வந்து உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே உண்டான அமைப்புகள் இருக்குது ஒவ்வொரு நாளும் படிப்படியான முன்னேற்றம் இந்த ஒன்றரை வருஷம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே படிப்படியான முன்னேற்றங்கள் மட்டும்தான் உங்களுக்கு வரப்போகுது ஏன்னா பதினொன்றாம் இடம்ங்கிறதே வந்து குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடியது ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு நாளும் படிப்படியான முன்னேற்றங்கள் உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் நல்ல டெவலப்மெண்ட் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் சில சில பேருக்கு வந்து நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு புனித யார் போகக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு வந்து உத்தியோக ரீதியாகவோ அல்லது படிப்பு ரீதியாகவோ வந்து வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்க தந்தை வழி சொத்துக்கள் வரும் இரவு நேரம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க இரவு நேரம் வந்து வெளியில் போகிறது லாங் டைம் லாங் டிஸ்டன்ஸ்ல வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறது அதாவது செல்ஃபா ட்ராவல் பண்றது இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அது பாதகஸ்தானமாக இருக்கனால சம்டைம் வந்து பாதகத்தை செய்யறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க சூரிய வழிபாடு பண்ணுங்க ஞாயித்துக்கிழமை யமகண்ட நேரத்தில் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள் இது எல்லாமே உங்களை வந்து பல முறைகளில் பல வழிகளில் வந்து வெற்றி கொடுக்கும் அதாவது எந்த காரியங்கள் எடுத்தாலுமே அந்த காரியங்களில் வெற்றி வழக்குகளில் வெற்றி நீங்கள் கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி எதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த டைம் வந்து நீங்கள் ஒரு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னாலே அந்த பேச்சுவார்த்தைகளில் உடன்பட்டு அதில் உங்களுக்கு சக்ஸஸ் உங்கள் பக்கம் வந்து தீர்ப்பாகிறது உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிறது இதெல்லாம் நடக்கும் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பர் அரசியல்வாதிகளுக்கும் க அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப சக்ஸஸை கொடுக்குறது ராகு கேது வளர்ச்சி தான் அதே மாதிரி பெண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம் பதினொன்றில் கேது அஞ்சில் ராகு அதாவது அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பேசும்போது கவனமாக இருங்க இல்லைன்னா அது வந்து மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி கையெழுத்து போடுறது இந்த ஒன்றரை வருஷ காலகட்டத்தில் யாரையும் வந்து புது நபர்களாக இருந்தால் அவங்களோட நீங்கள் பேசுங்க பழகுங்க ஆனால் நம்பிக்கைக்குரியவங்கன்னு நினச்சிட்டு மற்ற விஷயங்களை ஷேர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள் ராகு கேது வந்து தீராத அவமானங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு ஐந்தாம் இடம்ங்கிறத ஆள் மனசு அந்த மனசை வந்து சுக்கு நூறாக உடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தால் மட்டும்தான் அதுக்கு அதனால நீங்க அதுக்கு இடம் கொடுக்காதீங்க வெளியில போகிற மாதிரி இருந்த பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றது ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான காலகட்டம் பொதுவாகவே துளாராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு வாழ்க்கையில் நல்ல அமைப்பு ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு பதினொன்னுல வந்திருக்கக்கூடியது வந்து பொருளாதார கேது வந்து பொருளாதார நிலையை வந்து வளர்த்தி விடும் ரொம்ப அதாவது துளாராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஏற்றமான வாழ்க்கை தான் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்